அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சனி வக்ர பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். அது என்ன சனி வக்ர பெயர்ச்சி? அதாவது பூமியானது சூரிய வட்ட பாதையில போகும் போதுல அதோட பாதையில அது போய்கிட்டு இருக்கும். அதே மாதிரி சனியும் அதோட பாதையில போய்கிட்டு இருக்கும். பூமியின் பாதையோட சனியின் பாதை கொஞ்சம் தூரமா இருக்கிறனால அது கொஞ்சம் பூமி கொஞ்சம் வேகமா முன்னாடி போகும். அப்படி வேகமா முன்னாடி போகும்போதுல சனி பின்னோக்கி செல்ற மாதிரி இருக்கும். அதோட பாதையில அது நேரா தான் போய்கிட்டு இருக்கும். பட் ஆனா சூரியனோட இடத்துல இருந்து பார்க்கும் போதுல சனி பின்னோக்கி போற மாதிரி வரனால ரிவர்ஸ்ல போற மாதிரி, அதாவது சனியின் பாதை சனி பின்னாடி நகர்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் பூமியில இருந்து பார்க்கும்போது தெரியும். அந்த தோற்றமானது எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுது, இயல்பான மாற்றங்கள் கொடுக்க போதா இல்ல இயல்புக்கு மீறிய மாற்றங்களை கொடுக்க போதா அப்படிங்கிறத பத்தி பேசுறதுதான் இந்த சனி வக்ர பெயர்ச்சி. பொதுவா சனி வக்ரமானது நீச்ச நிலையில இருக்கும் போதுல உச்ச பலன்களையும், உச்ச நிலையில இருக்கிற வக்ரமானது நீச்ச பலன்களையும் தரும். ஆனா இங்க அப்படி இருக்கா? குருவோட வீட்டுல இருக்கு, தனக்கு சமமான கிரகத்தோட வீட்டுல இருக்கு. அப்படிங்கும் போதுல இந்த சமமான கிரகத்தோட வீட்டுல இருக்கிற சனியானது வக்ரமாகும் போதுல எந்த மாதிரியான பலன்களை தரும், யார் யாரெல்லாம் தூக்கி விடும், மிகப்பெரிய அந்தஸ்துக்கு யாரை கொண்டு போகுது, இல்ல அகல பாதாளத்துக்கு யாரையும் தள்ள போதா? ஒரு சிலருக்கு 12ல இருந்து சனி வக்ரமாகுதே அப்ப எனக்கு பாதிக்குமா? ஏன் 12ல இருந்து சனி வக்ரமாகும் போதுல சாதகமான பலன்களையும் நிறைய பேருக்கு தருவாரு. அதே மாதிரி 6, 8ல இருக்கும் போதுல, அதாவது நான் தான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, சனியானவர் பின்னோக்கி செல்றார், இயல்புக்கு மாறான தன்மை. 6ஆம் இடத்துல இருக்கும் போது நல்ல பலன்களையும் செய்யற சனி பகவானும் இருக்காரு, 6ஆம் இடத்துல இருந்து கெட்ட பலன்களையும் செய்யற சனி பகவானும் இருக்காரு. சோ இந்த இயல்புக்கு மாறான தன்மை எத்தன்மையில உங்களுக்கு நடக்க போகுது, 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம் வாங்க. தனுசு ராசி என்பர்களே, ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரமாகிறார். அப்படின்னா என்ன? உங்களோட துணிச்சலும் தைரியமும் உடையும். அது ஏன் துணிச்சலும் தைரியமும் உடையும்? ராசிக்கு 3ஆம் அதிபதி. உங்கள் பேச்சில் தடுமாற்றம் ஏற்படும். ராசிக்கு 2ஆம் அதிபதி. சோ உங்களோட பேச்சு எல்லாத்தையும் சாதிக்கிற மாதிரி பேசிடுவீங்க, பட் ஆனா சொன்னதை செய்ய முடியலையேன்னு மனசார வேதனைப்படுவீங்க. அதே மாதிரி மத்தவங்களுக்கு வாக்குறுதிகள் கொடுத்துக்கிறத நிறுத்திக்கணும், மத்தவங்களுக்கு ஜாமீன் போடுறதை நிறுத்திக்கணும். சொத்து சார்ந்த அமைப்புல டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்பு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும் பட்சத்தில், ஒவ்வொருத்தவங்களுக்கு இருக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கு இருக்காது. அப்படிங்கும் முதல்ல இருக்கிறவங்க, அந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க அதை சரி பண்ணிக்கிறதுக்கு அற்புதமான நேரம். சனி வக்ரமாகும் போதிலே அதை கரெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கரெக்ட் பண்ணிடலாம். எந்த ப்ராப்ளமும் வராது, சரசர சர. ஏன்னா 3ஆம் அதிபதி வந்து சனியா இருக்கும் பட்சத்தில் எல்லாரையும் தாமதப்படுத்துவார். ஆனா உங்களுக்கு வக்ரமாகும் முதல்ல ஸ்பீடா நடக்கும். சோ இது ஒரு அற்புதமான நேரம் டாக்குமெண்ட் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி ரிசர்ச் ஒர்க்கர்ஸ், PhD research ஒர்க்கர்ஸா இருப்பீங்கல்ல, அவங்களுக்குலாம் இது ஒரு சூப்பர் காலம்.
உங்களுடைய தேடல் வெற்றி அடையும். டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு பேப்பர் மூவ் ஆகும். அதே மாதிரி டிரான்ஸ்ஃபர் ரிலேட்டடா இருக்கும்ல, நான் இந்த இடத்துல இருந்து கவர்மெண்ட் அரசு அதிகாரிகளா இருக்கும் பட்சத்துக்கு நம்ம டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டா பெஸ்டா இருக்கும், இங்க இருந்து இங்க ஷிஃப்ட் ஆகிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கிடைக்கும், எந்த குறையும் இருக்காது. அதே மாதிரி வீட்டை பழுது பார்ப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். வீட்டை கண்டிப்பா இந்த 5 மாசத்துல ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி ஒரு சின்ன பூச்சி வேலையாவது நடக்கும். உங்க வீட்டுல பெயிண்ட் வேலை பூச்சி வேலையாவது நடக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்கும். ஏன்னா சனி வக்ரமாகும் போதுல அது ஏதோ ஒரு இடர்பாடு வந்து அதை நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு நீங்க வருவீங்க. இல்லாட்டி புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க, இல்ல உங்க வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பே பழுது பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இது பிராக்டிக்கல் தான் சார், வண்டியில என்னைக்கு பெட்ரோல் போடாம இருக்கும் அப்படின்னு பெட்ரோல் சம்பந்தப்பட்டு சொல்ல ஒரு மேஜரா உங்களுக்கு வந்து என்னடா இப்படி செலவு வச்சிருக்கேன்னு நினைக்கிற மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல பழுது இருக்கும். அதே மாதிரி கால்நடை வளர்ப்பவர்களுக்கு இந்த நேரத்துல கால்நடையா உங்க வீட்டுல இருந்து விற்கிற மாதிரி சூழ்நிலைக்கு கொண்டு வரும். அதாவது உங்கள்கிட்ட இருக்க மாதிரி இல்லாம பிறருக்கு கைமாத்தி விடுறது அப்படிங்கிற ஒரு தன்மை. சொந்த வீடு இல்லாம வாடகை வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல கண்டிப்பா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகுற சூழ்நிலை ஏற்படும். அது கொஞ்சம் உங்களை கௌரவ குறைச்சல் படுத்தி அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தாண்டி போற மாதிரி இருக்கும். ஸோ எந்த அசிங்கமும் படுறதுக்கு முன்னாடி சனி வக்ரமாகுதா டக்குன்னு நம்மளே அதுக்கு ஸ்டெப் எடுத்து போய்க்கிறது நல்லது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகி போயிடுறது. இல்ல நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணா அது உங்களோட விருப்பம். தாயாரோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். ஏன்னா சனி வக்ரமாகி 4ஆம் இடத்துல பயணிக்கிறது தாயாரோட உடல்நிலையை கடுமையா பாதிக்கும். குறிப்பா முழங்காலுக்கு கீழே உள்ள பாதிப்புகள் அதிகமா இருக்கும். அதே மாதிரி சேமிப்பு சார்ந்த அமைப்புகள் ஒரு சில இடர்பாடுகளை குறிக்கும். காரணம் என்னன்னா சாசிக்கு 11ஆம் அதிபதி சுக்கிரன் தானே, எதுக்கும் சேமிப்புக்கு என்ன கிடக்கு காரணம் இருக்கு. 4ஆம் இடத்துல வக்ரமாகும் போது அந்த 4ஆம் இடத்துக்கு 6ஆம், அதாவது 11ஆம் இடத்துக்கு 6ஆம் அதிபதி இல்ல. சோ அப்படி கான்செப்ட் பார்க்கும் போதுல சேர்த்து வச்சிருக்க பணம், அதாவது வீட்டுல திருடு போறது, இந்த நூதன முறையில திருட்டு பண்ணுவாங்கல்ல, இந்த செல்லுல ஸ்கேம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்பு. இல்லாட்டி நீங்களே யாருக்கா தவறுதலா பணத்தை அனுப்பிச்சிடுறது, யாருக்கும் அனுப்ப வேண்டிய பணத்தை யாருக்கும் அனுப்பிச்சு விடுறது. ஸோ இந்த மாதிரி ஒரு செகண்ட்ல உங்களோட சிந்தனை மாறி போய் நடக்கிற விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ பணம் சார்ந்த அமைப்புகள்ல ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். குரு ராசியை பார்ப்பதனால் தான் இந்த பிரச்சனை. எல்லாரும் கேட்பீங்க, குரு ராசியை பார்க்கறது அப்புறம் எப்படி பணத்தால பிரச்சனை வரும்? குரு ராசியை பார்க்கறனால தான் அந்த பணம் சம்பந்தப்பட்ட அமைப்புலயே நீங்க போய்கிட்டு இருப்பீங்க. சனி வக்ரமாகிறது இந்த மாதிரி குழப்பி விட்டு போயிடும் அப்படிங்கிறது. ராசியை சனியும் பாக்குறாருங்க, ஒரு நிதானத்துல இருக்க கூடாது. திடீர் டிப்ரெஷன் கொடுத்து கன்ஃபியூஸ் பண்ணி இல்லாத வேலையெல்லாம் பார்க்க வச்சிடும். 6ஆம் இடத்தை சனியை பார்க்குது, அது ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். எதிரிகள்லாம் பணிஞ்சிருவாங்க. நோய் நொடி உங்களுக்கு இருக்காது. உங்க உடம்புக்குள்ள உடல்நல பாதிப்பு அப்படின்னு நீங்க ஹாஸ்பிட்டல் போகணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு பாதிப்பு, எனக்கு உடம்பு பாதிக்குதியா அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் போகணும்னு அவசியம் இல்லை. ஆனால் மனைவிக்கு 12ஆம் இடம்ல அது பாதிக்குது இல்ல. ஸோ மனைவி சார்ந்த அமைப்புல கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும் அப்படிங்கிறத இங்கே நான் பதிவு பண்றேன். சரிங்களா? அடுத்தது நட்சத்திர ரீதியான பலன்களை இப்ப பார்ப்போம். மூல நட்சத்திரக்காரர்கள். மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுனதே தான், கணவன் மனைவி உறவு பிரிவினை ஏற்படுத்தும், கோர்ட்டை கேஸ், டைவர்ஸ், வழக்கு சார்ந்த அமைப்பு. காரணம் முழுக்க முழுக்க 100% காரணம் நீங்களா மட்டுமே தான் இருப்பீங்க. அவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு தான். ஒரு 10% அவங்க காரணமா இருப்பாங்க, பாக்கி 90% நீங்க தான். உங்களோட வீண் வைராக்கியம், கௌரவம், இல்லாட்டி நான் ஆணாதிக்கம் பெண்ணாதிக்கம், ஏதோ ஒண்ணு. ஆணாக இருக்கும் பட்சத்தில் ஆணாதிக்கம், பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் பெண்ணாதிக்கம், அவ்வளவுதான். உங்களோட சுய கௌரவத்துக்காண்டி உங்களோட குடும்ப வாழ்க்கையை நடுத்தருவுக்கு கொண்டு வரதுக்கு தயங்காம நீங்க பண்ணிட்டு இருப்பீங்க. நிதானத்துக்கு வாங்க. யார் அவங்க? உங்க கணவர் இல்ல உங்க மனைவியா இருப்பாங்க. இதை தாண்டி நீங்க யோசிக்காம அடிவழி தகராறாகி ரோட்ல கொண்டு வந்து பிரிஞ்சு இருந்து அப்படி போறவங்களும் இருப்பாங்க. ஒரு சிலர் கோர்ட்டு கேஸ் டைவர்ஸ்ங்கிற லெவலுக்கு போவாங்க. ஒரு சிலர் ரெண்டாவது திருமணத்துக்கே மூவ் பண்ணிடுவாங்க. இன்னும் ஒரு சிலர் இப்ப டிவில எல்லாம் பாக்குறோம்ல, அடிச்சு சூசைட் அட்டம், இந்த மாதிரி சூழ்நிலைக்கும் தள்ளப்படும். ஏன்னா கேது வந்து சூசைடையும் குறிக்குது. உங்க நட்சத்திராதிபதி தப்பா இப்ப உங்களுக்கு தப்பான மனநிலையை கொடுத்துருவாரு. சோ எதுவும் சிறிது காலமே, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் இப்ப ஐஸ் கட்டி இருக்கு, உருகாமையா இருக்கு, ஐஸ் கட்டி மாட்டி பிரச்சனை நினைச்சுக்கோங்க, அது காலம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா உருகிற போதுங்க. நீங்க அதை ரொம்ப யோசிச்சு ரொம்ப டிப்ரெஸ் பண்ணி ரொம்ப இது பண்ணி உங்களையும் வருத்திக்கிட்டு மத்தவங்களையும் வருத்திக்கிட்டு பல்ல கடிச்சுக்கிட்டு ஓட்டு. நான் சொல்றது ஈஸியா இருக்கும், பட் ஆனா வாழ்ற உங்களுக்கு தான் எந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ்றீங்கிறது தெரியும். அதனால என்னை திட்ட இந்த ஒரு சிலர் அப்படி கேட்கறாங்க, அதனால நான் சொல்றேன். சொல்றது ஈஸியா இருக்கும், பட் ஆனா ரியல் லைஃப்ல அதை சமாளிச்சு கொண்டு வாங்க. வழக்கு சார்ந்த அமைப்புகள்ல கணவன் மூலியமாகவோ இல்ல மனைவி மூலியமாக போகணும், நண்பர்கள் மூலியமா போவீங்க. அதே மாதிரி தந்தையின் உடல்நிலையை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள்ல மூல நட்சத்திரக்காரர்களும் வருவார். அதே மாதிரி தொழில்ல அற்புதமான முன்னேற்றம், வேலை பார்க்குற இடத்துல அற்புதமான பெயர், இதெல்லாம் பணம் காசு சம்பாத்தியத்தால ஒரு பாதிப்பு உங்களுக்கு இருக்காது. அதுல எல்லாம் நல்லா பேர் வாங்கி புகழ் வாங்கி அடுத்தடுத்து அடுத்தடுத்து முன்னேற்றத்தை நோக்கி போய் பெரிய லெவல் சக்சஸ் பண்ணுவீங்க. ஆனால் குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் விட்டு கொடுத்து போவது சிறப்பு. அடுத்தது பூராட நட்சத்திரக்காரர்கள். பூராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பூமி பாக்கியம், பூமி சார்ந்த அமைப்புகள்ல பல சோதனைகள் உங்களுக்கு வரும். ஒண்ணு உங்களோட இடத்த பிறர் ஆக்கிரமிப்பு பண்ற மாதிரி, இல்ல அடுத்தவங்க இடத்த நீங்க ஆக்கிரமிப்பு பண்ற மாதிரி, இல்ல உங்களுக்கு தெரிஞ்சே நீங்க விட்டு கொடுத்து போற பூர்வீக சொத்தை வந்து விட்டுட்டு அண்ணன் தானே எடுத்துட்டு போறான், தம்பி தானே எடுத்துட்டு போறான் அப்படிங்கிற அமைப்பு, இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்சே இந்த விஷயங்கள்லாம் நிறைய அது, அதாவது நீங்களே சாக்ரிஃபைஸ் பண்ணுவீங்க. சனி வக்ரம் ஆயிட்டார்ல 4ஆம் இடத்துல, சாக்ரிஃபைஸ் தான் நீங்க எல்லாம் சாக்ரிஃபைஸ், போ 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 போனால் போகட்டும் போடா அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துருவீங்க. அதாவது உங்களுக்கு அதோட மதிப்பு தெரியும், மதிப்பு தெரிஞ்சாலும் இதோட போகட்டும், தலைக்கு வந்தது தலப்பாவோட போச்சு அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவா, அது ஏதோ ஒரு நெகட்டிவ் ஒரு ப்ராஃபிட்டையே நெகட்டிவ்னு நினைச்சு நெகட்டிவா விட்டுட்டு போற மாதிரி இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்பு பிரிவினை ஏற்படுத்தும், இல்லை அவங்களோட உங்களுக்கு முரண்பாடு வாக்குவாதம் சார்ந்த அமைப்பு ஏற்படுத்தும். காதல் சார்ந்த அமைப்பு இப்பதான் சொன்னேன்ல சாக்ரிஃபைஸ் பண்ணிருவீங்க. ஸோ சாக்ரிஃபைஸ் பண்ணிருவீங்க அதையும்.
அதாவது அவங்க வந்து இந்த நேரத்துல மேரேஜ் ப்ராப்ளம் ஏற்பட்டு, பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி ஆப்போசிட் ஜெண்டருக்கு மேரேஜ் ப்ராப்ளம் ஏற்பட்டு ரைட்டு எங்க இருந்தாலும் வாழ்கன்னு சாக்ரிஃபைஸ் பண்றதுக்கு உண்டான சூழ்நிலை நடக்கும். ஏன்னா அதை மட்டும் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொல்றேன்னு சொல்லாதீங்க. காரணம் என்னன்னா அது எனக்கு தெளிவா சொல்ல மனசு வரல, அதனால சிரிச்சுக்கிட்டே சொல்றேன். சரிங்களா? மற்றபடி வேற எந்த பாதிப்பும் இருக்காது, எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி வாகனம் சார்ந்த அமைப்புல புதிய வாகனம் வாங்குற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்கும். தாயாரோட உடல்நிலை தேறி வரும், அதுல எல்லாம் எந்த குறையும் இருக்காது. அதான் உங்களுக்கு வந்து இழப்பீடுகள், தெரிந்த இழப்பீடுகள் இந்த சனி வக்ர பெயர்ச்சியால நடக்கும். உங்க கண்ணுக்கு முன்னாடியே தெரியும் அதெல்லாம் இழப்பீடுகள்னு, ஆனா அதெல்லாம் நடக்கும். இதை மட்டும் நீங்க அதை உங்களால் தவிர்க்கவும் முடியாது. அக்செப்டன்ஸ் உங்களோட மனசு ஏத்துக்கும் அதை அப்படிங்கிறத சொல்றேன். மற்றபடி எந்த குறையும் வராது. தொழில் ரீதியா இருக்கட்டும், வியாபார ரீதியா இருக்கட்டும், ப்ரொமோஷன் ரீதியா இருக்கட்டும், இல்லாட்டி மதிப்பு ரீதியா இருக்கட்டும், இல்ல ஊர்ல நான் தலைவருக்கு நிக்கிறேன் அந்த மாதிரி பண்ணலாமா, எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கும். ஆனா இழப்பீடுகள் இருக்குங்கிறத மறந்துடக்கூடாது. அது எந்த மாதிரி அது உங்களுக்கு தெரியும், ஆனா அதை நீங்க கேர் பண்ணிக்க மாட்டீங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. சரிங்களா? அடுத்தது உத்திராட நட்சத்திரக்காரர்கள், நண்பர்களின் உதவி துளி கூட எதிர்பார்க்காதீங்க. வர்றேன்னு சொல்லிட்டு போவாங்க, வரவே மாட்டாங்க. அதே மாதிரி யாருக்கிட்டையும் கொடுக்கல் வாங்கல் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. ஃபைனான்ஸ் ரிலேட்டடா நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார், என்ன சார் நான் என்ன சார் பண்றது? முடிஞ்ச அளவுக்கு பேசி அமைதியா வாங்குங்க. சண்டை போடுறதோ வம்பு வச்சுக்கிறதோ, உங்கள்கிட்ட டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, அது இருக்கு, நகை இருக்கு, நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி எதுவும் பண்ண வேண்டாம். பண்ணா கோர்ட்டு கேஸ் அலையிற மாதிரி போயிருவீங்க. அவங்க உங்க மேல கேஸை போட்டு போயிருவாங்க. ஏன்டா நான் பணம் கொடுத்து உதவுனது தப்பாடா அப்படிங்கிற நினைக்கிற அளவுக்கு பண்ணி விட்டு போயிருவாங்க. அதே மாதிரி தந்தையின் உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். தாயாருடைய உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். குறிப்பா மனைவி, திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் மனைவியின் உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். தாய், தந்தை, மனைவி இது மட்டும்தான். குழந்தைகள் இந்த உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. குழந்தைகளால அற்புதமான யோக பலன்களே கிடைக்கும். உங்க குழந்தைய நீங்க பெற்றதுக்கு பேரு, அதாவது காலரை தூக்கி விட்டு போறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். குழந்தைகளால பெரும் பேரு கிடைக்கும். அதே மாதிரி ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறவங்களுக்குலாம் நல்ல பெரிய லெவல்ல வந்துருவீங்க. பிஹெச்டி ஸ்காலர் ஆயிருவீங்க. இல்லாட்டி உதவி பேராசிரியர் ஆகுறது இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா. அதாவது ஒரு தலைமை பண்பு, ஆசிரியர் துறையில ஆராய்ச்சி பண்ற துறையில தலைமை பண்பு, அதாவது படிப்பு ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்குலாம் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய உன்னத நிலையா இருப்பீங்க குருஸ்தானத்துல இருக்கிறவங்களுக்கு. காரணம் என்ன, ராசியை குரு பார்க்கறதுல அந்த உழைப்புக்கு வருமானத்தையும் பெரும் புகழையும் பதவியையும் கொடுத்துரும் அப்படிங்கிற ஒரு தன்மை. குறிப்பா எழுத்து சார்ந்த துறையில இருக்கிற ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களை தரும் குழந்தை. அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நிதானமா ஓடும். எல்லாருமே பொதுவா கவனிக்க வேண்டியது குடும்பத்துல தாய், தந்தை, மனைவி, நண்பர்கள் உதவி கிடைக்காது. இந்த ஒரு 4 விஷயத்த மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு ஓட்டுனீங்கன்னாவே லைஃப்ல இந்த சனி வக்ர பெயர்ச்சி சூப்பரா ஜெயிச்சிடலாம் நீங்க. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.